வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் V M Farm Muniyappan, Dindigul இருந்து. நண்பர்களே, இப்போ நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கக்கூடிய வீடியோ பதிவு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து கிளிமூக்கு விசிறிவால் ஒரு கோழி முட்டை இட்டுட்டு இருக்கு அப்படின்னாக்கா ஒரு ஏழு எட்டு முட்டை வந்துருச்சு, நமக்கு வந்து கோழி அடப்படுக்கல, இல்லைன்னா ஒரு பத்து முட்டை வச்சோம்னா அடப்படுக்கல, லேட் ஆகிட்டு இருக்கு, இல்லை நமக்கு வந்து நாட்டுக்கோழி வந்து அந்த டயத்துக்கு அடக்கி கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து அந்த முட்டைகளை வந்து நம்ம மேலும் அடை கூட்டாமல் வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னோம்னா அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக கரு கூடி அபார்ட் ஆயிரும். ஸோ இந்த ப்ராப்ளத்தை வந்து நம்ம ஓவர் கம் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் ஒன்று வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். ஃப்ரிட்ஜிலே வச்சாலும் வந்து அதிகபட்சம் ஒரு பாஞ்சு நாளைக்கு மேலே வைக்க முடியாது. ஸோ அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா வந்துட்டு நம்ம அடைக்கூட்டி ஆகணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துல வந்து நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சாகணும். ஸோ அப்போ நம்ம வந்துட்டு அந்த முட்டையை வந்துட்டு நமக்கு அடைக்கோழி கிடைக்காத பட்சத்துலையோ இல்லை நம்ம கிளிமூக்கு கோழி வந்து அடைப்படுக்காத பட்சத்துலையோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னாக்கும், நீங்கள் இன்குபேட்டருக்கு தான் போகணுன்ற அவசியம் கிடையாது. இன்குபேட்டர் வந்து காஸ்ட்லியாகவும் இருக்கும். அதே டயத்தில் வந்துட்டு நமக்கு எக்ஸ்பென்சிவ் கூடன்றனால வந்துட்டு நிறைய பேர் வாங்க முடியலன்னா வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒன்றுமே கிடையாது, ஒரே ஒரு சிம்பிள் பாக்ஸு. இந்த பாக்ஸை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இன்குபேட்டராகவே ரெடி பண்ணிக்கலாம், இன்குபேட்டராகவே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தட் வந்து நான் வந்து இன்னைக்கு நான் சக்ஸஸ் பண்ணது கிடையாது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுலேயே வந்துட்டு நான் தெர்மாக்கூல் பாக்ஸ் வச்சு உள்ளுக்குள்ளே வந்து ஹியூமிடிட்டி ப்ளஸ் வந்து டெம்பரேச்சர் சென்சார் வச்சு நான் வாட்ரு இதே மெத்தட் ஃபாலோ பண்ணி ரிசல்ட் எடுத்திருக்கேன். ஸோ அந்த மெத்தடை தான் வந்துட்டு இப்போ வந்துட்டு எனக்கு அடைக்கோழி கிடைக்காத பட்சத்தில் நான் இந்த ஒரு பத்து பதினஞ்சு முட்டைக்கு வந்துட்டு நான் ஃபாலோ பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த சேம் மெத்தட் வந்துட்டு எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு அடைக்கோழி கைவசம் இல்லை, இல்லைன்னா கோழி அடைப்படுக்கல அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து ரிசல்ட்டுக்கு கேரண்டி, அதில் மாற்று கருத்து கிடையாது. அதை நீங்கள் வந்து எப்படி வந்து முறையாக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றதான் மேட்ரு. ஸோ இப்போ வந்துட்டு இன்குபேட்டர்லேயே இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் மேனுவல் அப்படின்னு சொல்லி இருக்கு. ஸோ மேனுவல் வாங்கினீங்கன்னா முட்டையை நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணி வைக்கணும். அதே மெத்தட் தான் இங்கேயும் நம்ம வந்துட்டு ஒரு நாளைக்கு வந்து மூணு முறை வந்துட்டு நம்ம முட்டையை வந்து ரொட்டேட் பண்ணி வைக்கலாம். அடுத்த விஷயம் வந்து இது இன்குபேட்டர்ல எப்படி வந்து ஒரு நாளைக்கு நமக்கு எட்டு மணி நேரம் பவர் இல்லைனாலும் வந்து பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொல்றோமோ, அதே மாதிரி வந்து இந்த மெத்தட்லயும் வந்து ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் பவர் இல்லைனாலும் நமக்கு வந்து பிரச்சனை கிடையாது. இப்போ பாருங்க, இதுல வந்துட்டு இப்போ க்ளோஸ் அப்பா. இப்போ ஒரு பாக்ஸ் எடுத்துக்கிறீங்க. அந்த பாக்ஸில் வந்துட்டு சுற்றி வர ஹோல் போட்டுக்கிறோம். ஸோ ஹோல் போட்டுட்டு சென்டரில் வந்துட்டு நம்ம தண்ணி வச்சிட்றோம். அந்த முட்டையை பூரா வந்து சுற்றி வர வச்சிட்றோம். ஸோ இப்போது மஞ்சள் பல்பு குண்டு பல்பு தொங்க விட்டுக்கிறீங்க. இப்போ நான் தொங்க விட்டுருக்கிறது வந்துட்டு அறுபது வாட்ஸ் பல்பு, அறுபது வாட்ஸ் பல்பு. ஸோ இந்த பல்பில் பார்த்தீங்கன்னாக்கும் வந்துட்டு இந்த டெம்பரேச்சர் வந்து நமக்கு ப்ராப்பராக கிடைக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு நீங்கள் தெர்மோமீட்டர் வாங்கி வச்சும் செக் பண்ணிக்கலாம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு டு முப்பத்தி ஆறு டிகிரி லெவலில் இருந்துச்சு அப்படின்னாக்க நமக்கு ஓகே. ஸோ அதே அது இல்லை நம்ம வந்து அதை நம்ம வாங்க கூட தேவையில்லை அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணலாம்னா, நார்மலாக ஒரு முட்டையை எடுத்து நீங்கள் வந்துட்டு கன்னத்தில் வச்சு பார்க்குறீங்க அப்படின்னீங்கனாக்கா உங்களுக்கு அந்த சில்னஸ் கிடை அந்த ஹீட்டு வந்து ப்ராப்பராக கிடைக்குதா, அதாவது ஒரு அடைக்கோழியில் வச்சோம்னா நமக்கு என்ன ஹீட் கிடைக்குமோ அந்த ஹீட்டு வந்துட்டு இந்த முட்டையில கிடைச்சிச்சு அப்படின்னாக்கா நமக்கு ஓகேன்னு அர்த்தம். ஸோ இதை நம்ம எப்படிங்க வந்துட்டு ஒரு கருக்கூடி இருக்கா கூடலையான்னு சொல்லி ரெண்டு நாள் செக் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு நார்மலாக வந்துட்டு மொபைல் டார்ச் எடுத்து நீங்கள் அந்த முட்டையில வந்துட்டு இருட்டான நேரத்தில் நீங்கள் வச்சு அடித்து பார்த்தீங்க அப்படின்னீங்கனாக்கும் உள்ளுக்குள்ளே ரெண்டு நாள் கரெக்டாக நாற்பத்தி எட்டு மணி நேரத்திலே நமக்கு ரத்த ஓட்டங்கள் ஓட ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அப்போ வந்து நமக்கு இந்த முட்டை கருக்கூடி இருக்குன்னு சொல்லி நம்மளால் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு நம்ம வச்சுக்க முடியும். ஸோ இதே மெத்தட் தான் ஒரு நாளைக்கு மூணு முறை ரொட்டேட் பண்ணி வைங்க. உள்ளுக்குள்ளே தண்ணி வைங்க. தண்ணி வந்துட்டு குறைஞ்சபட்சம் வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மாற்றிடுங்க. ஏன்னா தண்ணியோட லெவல் வந்து சுருங்கிரும். அது உள்ள வந்து ஆவியாகி நமக்கு வந்து சரியான ஈரப்பதத்தையும் டெம்பரேச்சரையும் நமக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக தான் நமக்கு அந்த தண்ணி. அடுத்து வந்து பல்ப் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து அடிஷ்னலாக வந்து ஒரு ரெண்டு மூணு பல்ப் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில நேரங்களில் தொடர்ந்து எரிஞ்சிட்டு இருக்கும்போது வந்துட்டு அந்த டங்ஸ்டன் வந்துட்டு நமக்கு ஃபியூஸ் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னாக்கா வீட்டில் பல்ப் இருந்துச்சு அப்படின்னாக்க டக்குன்னு வந்து நீங்கள் மாற்றிக்க முடியும். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு நூறு சதவீதம் ரிசல்ட் வரும், எந்த பிரச்சனையும் கிடையாது. இதை நான் வந்துட்டு சிக்கு பொறிக்க வச்சு உங்களுக்கு நான் இதுலேருந்து வீடியோ எடுத்து போடுறேன். இந்த மெத்தட் இன்னைக்கு நான் பண்ண கிடையாது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினாலுலேயே பண்ணியாச்சு. ஸோ அதனால் வந்துட்டு நூறு சதவீதம் என்னால் வந்து இந்த மெத்தடுக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியும். நீங்கள் வந்து ஹை பட்ஜெட் போய் இன்குபேட்டர் வாங்கி தான் வச்சாகணுன்ற சூழ்நிலை கிடையாது. பாருங்க நண்பர்களே, நம்மளோட வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது கிளிமூக்கு சிறுவர் சம்பந்தமான தகவல் தேவை அப்படின்னாக்கும் வந்துட்டு இந்த டிஸ்பிளேல போயிட்டு இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு தேவையான சொல்யூஷன்ஸ் வந்துட்டு என்னால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொடுக்க முடியும். கிளிமூக்கு சிறுவால் குஞ்சுகள், தரமான கிளிமூக்கு சிறுவால் குஞ்சுகள் வேணும்னாலும் வந்துட்டு எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம போட்டிருக்கிறது வந்து நல்ல சோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய பிரீடு. ஆல்ரெடி இருந்தது நம்ம கீரி லைன் வச்சிருந்தோம். அதுவும் வந்துட்டு நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம சேனலுக்கு வந்துட்டு எல்லாருமே நிறைய ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. நம்ம வந்து புதுசாக வந்து இப்போ இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி அதுவும் வந்து ஆயிரம் ஃபாலோவர்ஸை தாண்டிருச்சு. ஸோ இன்ஸ்டாகிராமோட ஐடியும் வந்துட்டு விஎம் ஃபார்ம் முனியப்பன் தான். ஸோ அதையும் வந்துட்டு நீங்கள் மறக்காமல் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்க. வேற ஏதாவது வந்துட்டு கிளிமூக்கு சிறுவால் சம்பந்தமான தகவல் தேவை அப்படின்னாக்கும் வந்துட்டு இந்த டிஸ்பிளேல போயிட்டு நம்பர் கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் விஎம் ஃபார்ம் முனியப்பன், Dindigul. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், உள்ளுக்குள்ளே வந்துட்டு சிக்கு வந்து ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு. அந்த ரத்த நாளங்கள் பார்த்தீங்கன்னாக்கும் வந்துட்டு உங்களுக்கு ஓடிட்டு இருக்கு. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், இது எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்துட்டு நமக்கு கருக்குடி இருக்குங்கிறத வந்து காட்டும். இது வந்துட்டு நமக்கு ஒரு நாள் அஞ்சு நாள் ஆயிடுச்சு. இதே இது நீங்கள் ரெண்டு நாள்லேயே வந்துட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டு நாளில் வந்துட்டு ஜஸ்ட்டு வந்து நமக்கு ரத்த நாளங்கள் மட்டும் ஓடி இருக்கும்.